அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி தாலா வபர்கூ பல தேனீக்கள் சேர்ந்து கூ கட்டிய கூடுதான் இந்த இடம் இதற்காக பட்ட கஷ்டங்கள் கொஞ்சமல்ல நஞ்சமல்ல ஒரு தேனி எப்படி பல ஆயிரம் பூக்களை சந்திக்கிறதோ இதை போல பல ஆயிரம் மக்களை சந்தித்து அற்புதமாக உருவாக்கிய தான் இந்த தேன்கூடு என்றால் அது மிக இல்லை அல்லாஹர் அபுல் ஆலமீன் இந்த இடத்தை கபூல் செய்து அருள்வானாக எல்லோருக்கும் எல்லா சமுதாயத்திற்கும் பயனுள்ள இடமாக இதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அமைத்தும் ஆக்கியும் தருவானாக இங்கே ஒரு சிலரை நான் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் அன்பிற்குரியவர்களே ஒரு இருபத்தி ஆண்டுகளுக்கு முன்னால் என்று நான் நினைக்கிறேன் ஐந்து பேர்களை அவர்கள் வந்தார்கள் நூறு ஐந்து பேர் ஒன்றாக வந்தார்கள் அந்த ஐந்திலே மூன்று பேர்கள் முத்துக்களாக மாறினார்கள் அந்த மூன்று பேர்களிலும் அல்ல மூன்று பேர்களும் சிறப்பாக இருக்கிறார்கள் அதிலே முதல் இருந்து கடைசி வரை ஏழு வரை முதல் மதிப்பெடுத்தே தேர்வு பெற்றவர் இங்கே விழாவை தொகுத்து வழங்கிய சையது மஸ்தான் பாக்கவி நமக்கெல்லாம் ரொம்ப பெரிய பேராசை அவரை எங்கேயாவது சென்னையில் வச்சு அழகு பார்க்கணுன்னு ஆனால் அந்த முத்துவள்ளி விடவே மாட்டேன்ட்டார் என் பக்கத்திலேயே இருக்கணும் என் பக்கத்திலேயே இருக்கணும் என்று வருகிறவோரே தம்பு என்று அழைப்பார் அந்த குரல் இன்னும் காதில் விழுகிறது ஷேக் அலி முன்னால் இருக்கிறார் இன்னொரு மஸ்தான் என்னவோ வரவில்லை காரணமாக அவர் நீங்கள் உருவாக்கிய இந்த மண்ணின் மைந்தர் இன்றைக்கு மிக அற்புதமாக சேலத்தில் ஜொலித்துக் கொண்டிருக்கிறார் இந்த மண் உருவாக்கிய ஆளிம்கள் முழு உலகத்திலும் ஜொழித்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்ல அவர்களுக்கு நிறைவான வாழ்வை தர வேண்டும் என்று செய்து கொள்கிறோம் அதே மாதிரி இந்த பள்ளியினுடைய இமம் இவ்வளோ பெரிய கட்டிடம் உருவாவதற்கு அவர் ஒரு உறுதுணையான சாதனம் அதனால எல்லா ஊர்லையும் நான் பார்க்குற மாதிரியே இங்கேயும் நடந்துருமோ அப்படின்னு நினைக்கிறேன் ஒரு சால்வையை போத்தி முடிக்கிறதுங்கிறது இது சரியான காரணம் அல்ல எங்கள் முத்தவல்லி அவர்கள் நாங்கள் ஜமாத்துள்ள மாட்டேன்னு சொல்கிறோம் இமாம்கள் பெற வேட்டையும் சொல்கிறோம் அவங்களும் ஒரு நல்ல அன்பளிப்பு செய்வாங்க இன்ஷா அலமது இல்லா நீங்கள் அந்த இமாமை கௌரவப்படுத்த வேண்டும் இமாமின் கௌரவம் உங்களின் கௌரவம் என்பதை உங்களுக்கு நான் நினைவூட்டி கொண்டு எங்களது தோழர் கண்ணியத்திற்குரிய சையத் இப்ராஹிம் பெரிய முயற்சி எடுத்து வருகிறார் அதுல ரொம்ப ஆதங்கமாக சில விஷயங்களை சொன்னார் ஆறுதல் செய்ய வேண்டிய பொறுப்பும் எங்களுக்கு இருக்கிறது ரசூல் செல்லுகிற போதும் கூட ஏற்றவர்கள் சிலர் ஏற்காதவர் பலர் நல்லவங்க எப்பயுமே டிராபிக் போலீஸ் மாதிரி மாறி தான் இருப்பார் ஆனால் நல்லதை செய்வார் இல்லையா போலீஸ் போய் மூளையில் நிற்க முடியாது நடுத்தர தான் இருப்பார் அதே மாதிரி நமக்கு நிறைய கெட்ட பேர்கள் வரும் அவன் நடுத்ததா இருப்போம் ஆனாலும் இந்த கவலை கண்டிப்பாக பத்தாயிரம் மசிதர்களையும் இந்த சேவை குழு அதன் சேவை அடைந்தே தீரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை அல்லாஹ் கபுல் செய்த அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என் செய்திக்குள்ளே நான் உள்ளே வந்து விடுகிறேன் காரணம் எனக்கு பின்னால் ஒரு பெரிய பேச்சாளர் இடிமுழக்க பேச்சாளர் பேச இருக்கிறார் அதனால் பனிரெண்டே முக்காலுக்கு நான் முடித்தாக வேண்டும் ஒரு ஒன்றைக்காவது இந்த நிகழ்வு முடிந்தால்தான் மிக சிறப்பாக இரண்டாயிரம் பேர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்கள் தலைவர் அவர்கள் அலமது பெருமானாரின் வாழ்க்கை எப்படி இருந்தது அதில் நாம் எதை எடுக்க வேண்டும் என்று ஒரு எட்டு செய்திகளை மட்டும் உங்களோடு நான் சொல்லி அமர ஆசைப்படுகிறேன் அன்புக்குரியவர்களே முதலில் பெருமானார் மதினாவிற்கு சென்று ஆற்றிய முதல் உபதேசம் ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழ வேண்டும் நாம் வீட்டுக்கு எடுத்துட்டு போற செய்தி தாய்மார்களே இன்றைக்கு இந்த மன்னிப்பு தான் குறைவாக இருக்கிறது குடும்பங்களுக்குள்ளே ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழுகிற பண்பு ஒருவரை ஒருவர் மதித்து வாழுகிற பண்பு குறைந்து கொண்டே வருகிறது அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியிலே வண்ணவர்கள் வரலாற்றை பார்க்கிறோம் எப்படியெல்லாம் மன்னித்து இருக்கிறார்கள் நாயகம் மாறு வேடத்திலே வருகிறார் பெருமானார் அவரை கொலை செய்ய சொல்லி உத்தரவிட்டார்கள் அப்படின்னா ரசூலுல்லா மன்னிக்கிற மாணவி ஒருத்தரை பார்க்குற இடத்துல கொன்றுங்கன்னு சொன்னால் அவர் எவ்வளோ துன்பம் கொடுத்துருக்கணும் பெருமானார் செல்லல்லா வலிவச்சலம் இடத்திலே வந்து நிற்கிறார் முகம்மதே உங்களிடத்தில் காபிபனு சுகைர் வந்தால் அவ்வளோத பாவத்திற்கு மன்னிப்பு கேட்டால் நீங்கள் மன்னிப்பீர்களா என்று கேட்கிற போது பெருமானார் கொஞ்சமும் தயக்கம் இல்லாமல் நான் மன்னித்து விடுவேன் என்றார்கள் மாறுவேடத்தை வேடத்தை களைகிறார் பெருமானார் தன்னுடைய மேலங்கியை போட்டு துண்டு போட்டு வரவேற்றார்கள் அந்த நேரத்தில் அவர் பெருமானாரை புகழ்ந்து பாடிய பாடல் தான் அரபு மதரசாக்களில் பாடமாக அப்சல் பாடமாக அது இருக்கிறது அதனால மன்னிக்க வேண்டும் பெருமானாரினுடைய கடைசி உரை என்னவாக இருந்தது பெருமானாரினுடைய கடைசி உரை எல்லாம் அரபா மைதானத்தில் எல்லா விஷயங்களையும் பேசி முடிக்கிறார்கள் வட்டி ஹராமாக்கப்பட்டு விட்டது அரபி அஜமி அரபியும் அரபி அல்லாதவடும் வேறல்ல எல்லோரும் ஒன்றுதான் பெண்களின் விஷயத்தில் ஜாக்கிரதையாக நடங்கள் எல்லாம் பேசின நாயகம் கடைசியா ஒண்ணு சொன்னாங்க தொண்ணூறாயிரம் பேர் ஏறத்தல தொண்ணூறாயிரம் பேர்களை பார்த்து சொல்லுகிறார்கள் உறவை முறித்த யாராவது இங்கே இருக்கிறீர்களா என்று கேட்டார்கள் ஒரே ஒருத்தர் எந்திரிச்சாரு நான் எங்க மாமனார்கிட்ட பேசுறது இல்லைன்னா பெருமானார் பேசிக்கங்க நாங்கள் மாமனார் இறங்கி சென்றார் மருமகனிடத்திலே மருமகனை என்னை மன்னித்து கொள்ளுங்கள் அன்றிலிருந்து இன்று வரை மாமனார் தான் இறங்கி செல்கிறார் மருமகன் எப்பொழுதும் நெஞ்சை நிமித்தி கொண்டுதான் இருப்பார் அவ்வளோ சீக்கிரம் இறங்க மாட்டார் மாமனார் மன்னிப்பு கேட்கிறார் பெருமனார் லைவ செல்ல மன்னவர்கள் கண்களில் கண்ணீர் அல்லாஹுவிடத்திலே பேசுகிறார்கள் நான் உன்னை சந்திக்க இறக்க தெரியுமா என் உம்மத்தில் கூட உறவை முறித்தவர் இல்லை உம்மத்தில் இங்க வந்திருக்கிற குடும்ப தலைவர்கள் இதை எடுத்துட்டு போகணும் நான் என் வாழ்க்கையில் உறவை முறிக்க மாட்டேன் துவாக்கள் கபூலாக வேண்டுமா வயது கூட வேண்டுமா அந்தஸ்து கிடைக்க வேண்டுமா அத்தனைக்கும் காரணம் அன்புக்குரியவர்களே அந்த உறவுகளை மன்னித்து வாழுகிற முதல் பாடத்தை நம் வாழ்க்கையில் எடுத்துக் கொள்ள வேண்டும் எல்லாத்தையும் நான் மன்னிச்சுட்டேன் அண்ணன் தம்பி சேலத்திலே நான் கண்டதை சொல்லுகிறேன் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரு விழாவிலே சந்திக்கிறார்கள் ஒரு வீடு திறப்பு விழா தம்பிக்காரரு அண்ணனை பார்த்துட்டு என்னிடத்திலே சொன்னது இன்னும் நினைவில் இருக்கிறது அசரத் அவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கியா அவர் யாருன்னு கேட்டார் சொந்த அண்ணனை அவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கியா அவர் யாருன்னு கேட்கும் போது அதியார் உங்க கூட பிறந்த அண்ணன் இரண்டு பேரும் அதற்குப் பிறகு கட்டிப்பிடித்து அழுதார்கள் இந்த இருபத்தைந்து ஆண்டு கால சந்தோஷங்கள் கஷ்டம் நஷ்டம் குழந்தைகளின் வளர்ப்பு உயர்வு எங்கே போனது இது இஸ்லாமியனுக்கு அழகா பெருமானார் இதையா உருவாக்கினார்கள் அதனால் வாழும் காலத்தில் உறவுகளோடு சேர்ந்து வாழுகிற நன்மக்களாக அல்லா நம்மை ஆக்குவானு சொல்ற கூட்டம் தான நம்ம சத்தமே வர மாட்டேது அலமது இல்லா இரண்டாவதாக பெருமானார் செல்லல்லாக அழிவு செல்லும் செய்த மிக முக்கியமான காரியம் அலா தொழில் யாரை பார்த்தாலும் பெருமானார் புன்னகையோடு பார்ப்பார்கள் புன்னகையோடு பெருமானார் முகமலர்ச்சியோடு தான் எல்லோரையும் சந்தித்துப் பழக்கம் யாரையும் பெருமானார் சபித்ததாக வரலாறு இல்லை சபித்த வரலாறு இல்லை நாம வாழ்க்கையில இதை கடைபிடிக்கணும் கடையில போய் உக்காந்து அரைக்கிலோ இஞ்சியை சாப்பிட்ட மாதிரி உட்காந்த எவனாவது கடக்குள்ள வருவனா அப்ப யாரை பார்த்தாலும் முகமலர்ச்சியை காண வேண்டும் பெருமானாரை நோமானிபுனு நோய்மானிபுனு பஷீர் பெருமானாரிடத்திலே கொண்டு வரப்படுகிறார் அவர் என்ன வேலை செஞ்சிருந்தா தெரியுங்களா நோய்மான் பெருமான பார்ப்பதற்காக வாயில் ஹுஜூர் அலி அல்லா யமன் தேசத்திலிருந்து வந்து பேச்சுவார்த்தை நடக்கிறது சாபாக்களில் சிலர் சொன்னார்கள் யமன் தேசத்திலிருந்து வந்திருக்கிற ஒட்டகை பயங்கர ஆஜானு பாகுவாக இருக்கிறது ஒரு நூறு குடும்பத்துக்கு கறி அனுப்பலான்னு வந்தாரு உள்ள பேசும்போதே ஒட்டகத்தை வெட்டி கரியல்னா எல்லாத்துக்கும் சப்பளம் பண்ணிட்டார் பெருமானார் இடத்துல பேசி இந்த வாயில் மனு ஹுஜூர் வெளியே வந்தால் ஒட்டகத்தை காணும் உள்ள போறாரு வெளியே வர்றாரு உள்ள போறாரு வெளியே வர்றாரு குட்டி போட்ட பூனை மாதிரியே பெருமானார் கேட்டாங்க என்னங்க வந்துட்டு வந்துட்டு போறீங்களே என்ன காரணம் நாயகமே உங்கள் சபையிலுமா இப்படி நடக்கும் என்றார் பெருமானார் என்னவென்று கேட்டார்கள் கட்டி போட்ட ஒட்டகத்தை காணவில்லை ரசூலே பெருமானார் வெளியே வந்து ஒட்டகம் என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க அப்ப சொன்னாங்க சகாபாக்கள் நொய்மான் எல்லாத்தையும் அறுத்து எல்லாத்துக்கும் பங்கு வச்சு நூறு குடும்பத்துக்கு கொடுத்து விட்டாரு இப்போ எவ்வளவு சிக்கலான நேரம் பெருமான செல்லா கோலிவசெலம் நோய்மானை அழைக்கிறார்கள் நோய்மான்றியல்ல உள்ளே வருகிற போது அவர் தில்லகியான சகாபி உள்ளே வருகிற போது எதுவும் நடக்காததை போல இடத்திலே வந்து பெருமானார் என்ன தைரியத்தில் இதை செய்தீர் என்ன தைரியத்தில் ஒட்டகத்தை அறுத்தீர் எல்லாம் நீங்க இருக்கிற தைரியத்தில் தான் எப்படியா இருந்தாலும் சும்மா அனுப்ப மாட்டீங்க கொடுத்து விட்டுருவீங்க அதை நீங்க பாத்துக்குவீங்கிற தைரியத்தில் தான் பெருமான கடவாய்ப்பல் தெரிய சிரிக்கிறார்கள் டென்ஷன் ஆகல தான் இவ்வளவு பெரிய தவறை செய்தவரை கூட அவரின் மனம் இயற்கையில் தில்லகியான மனம் அவருக்கு தோதுவாக அண்ணன் பெருமானார் நடந்தார்கள் என்ற வரலாற்றை பார்க்கிறோம் ஆனா சமீப காலமாக கணவன் மனைவியை பார்ப்பதும் மனைவி கணவனை பார்ப்பது கூட புன்னகை இல்லாத தோற்றமாக சமீப காலமாக கொண்டிருக்கிறது நம் உறவுகளில் நிறைய இடங்களில் இருபத்தைந்து ஆண்டுகள் முப்பது ஐந்து கால முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தவர்கள் கூட நாங்கள் பிரிய தயாராகிவிட்டோம் என்று வருகிறார்கள் இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா இந்த செல்போன் தான் சேட்டையிலேயே பெரிய சேட்டை சேட்டிங் சேட்டை இந்த சேட்டை நடக்கிற காரணத்தினால் உறவுகள் நிறைய பிரச்சனை நாம பார்த்துருக்குறோம் ஒரு முப்பது முப்பத்தி வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் புருஷ மொண்டாட்டி சண்டை வராத குடும்பம் உலகத்திலே கிடையாது ஆதமலை இசலாம் காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்போ என்ன செய்வாங்கன்னா லெட்ரு போடுவாங்க லெட்ரு போடும் அந்த அம்மா எங்கள் மாமியா இப்படி பேசிட்டாங்க எங்கள் நாத்தனா இப்படி பேசிட்டாங்க வாப்பா உடனே வாங்க வந்து கூட்டிகிட்டு போங்க அந்த லெட்ரு போய் சேர ஒரு மூணு நாள் அவர் பிறப்பிட்டு வர்றதுக்கு ஒரு மூணு நாள் எல்லாம் ஒரு வாரம் கழிச்சு வந்தா புருஷனு ஒன்னா உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க அவர் லெட்ரு போட்டதே அந்த பொண்ணுக்கு மறந்து போயிடும் அந்த தகப்பன மகளே கேட்கும் வாப்பா என்ன சொல்லிக்காம வந்துட்டீங்க அடக்காலத்துல நீ தானே ஒரு வாரத்துக்கு முன்னாடி லெட்ரு போட்ட இது நம்ம பார்த்தது இன்னைக்கெல்லாம் அப்படி இல்லை சண்டை ஆரம்பிக்கும் போதே செல்போனை பண்ணிட்டு தான் சண்டை ஸ்டார்டிங் இங்க பேச பேச அங்க தாய் தகம்பனுக்கு ரத்தம் ஒதிக்கும் அம்மா இனி அந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்காத ஓலாவுக்கு ஃபோன் பண்ற ஓடி வந்துரு குடும்ப நடுத்தருவுக்கு வந்துரு இல்லையா இது நான் இன்றைய சமூகத்தினுடைய நிலைகள் ஒருவரை ஒருவர் சந்தோஷமாக பார்த்து மகிழ்வோடு பேசிக்கொள்ளுதல் குறைந்து கொண்டே வருகிற காலத்தில் பெருமானார் செய்த வேலை தபஸும் வேண்டும் எல்லோரோடும் புன்னகையோடு பழகும் பண்பு அதுவும் குடும்பத்திற்குள்ளே கணவன் மனைவி புன்னகையோடு இருத்தல் அந்த இல்லத்திலே மறக்கத்தை கொண்டு வந்து அள்ளித்தரும் மூன்றாவதாக ஒரு செய்தியை பதிவு செய்வேன் பெருமானார் எப்பொழுதும் பாசிட்டிவ் சிந்தனையோடு இருப்பார்கள் யாரை குறை சொன்னதில்லை ரசூலுல்லா ஒரு லட்சத்தி இருபத்தி நான்கு ஆயிரம் நபித்தோழர்கள் வாழ்ந்தார்களே அவர்களில் யாரையாவது பெருமானார் குறை சொல்லி இருக்கிறார்களா இவர் சரியில்லை அவர் சரியில்லை அவர் சரியில்லைன்னு நாம கொஞ்சம் குறை சொல்லாத ஒரு நாள் இருக்கா குறை இருக்கிறது ஒரு மகல்லா இருக்கிறது இரநூறு வீடு அது இவர் அவரை குறை சொல்ல அவர் இவரை குறை சொல்ல இவர் அவரை குறை சொல்ல குறைகளிலேயே வாழ்க்கை அல்லாஹ் அல்லாஹாக்குமார் பெருமானார் செல்லல்லாக அழிவு செல்லம் பத்தாண்டு காலம் பணிவிடை செய்த அனசிரலி அல்லாவை வேலையால ஒரு நாள் கூட குறை சொன்னதில்லை ஆனா இப்படி ஒரு நிகழ்வை நான் சமீபத்தில் தான் கண்டேன் இதெல்லாம் நடக்குமா குறை சொல்லாத வாழ்க்கை இருக்குமா என்று எண்ணுகிற போது சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது இந்த புரசிவாக்கத்துக்கு போனா நீங்க பார்க்கலாம் ஒரு மளிகை கடை அதில் பார்த்தா கிட்டத்தட்ட ஒருத்தர் ஐம்பத்தஞ்சு வருஷமா அந்த மளிகை கடையிலேயே இருக்கிறார் நாடார் சமூகத்தை சார்ந்தவர் மளிகை கடையிலேயே இருக்கிறார் நாம போய் ஒரு பொருள் அவர் பத்து பொருளை சொல்லுவார் அசராஜ் இன்னைக்கு காரக்குடியிலிருந்து கருப்பட்டி வந்திருக்கும் பாரு இன்னைக்கு அங்கிருந்து மிளகா வந்திருக்கும் பாரு ஒரு ஐநூறு ரூபாய்க்கு வாங்க போனா ஐயாயிரம் ரூபாய்க்கு விட்டுருவார் ஐயாயிரம் ரூபாய்க்கு அப்போ ஒரு நாள் அவரை கூப்பிட்டு ஏங்க இவ்வளவு அற்புதமாக வியாபாரம் பண்ணுறீங்க இந்த கடைக்கு சம்பாரிச்சு கொடுக்குறீங்க இவ்வளவு அற்புதமாக இருக்கிறீங்க நீங்க தனியாக கடை வச்சிடக்கூடாதா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அவர் சொன்ன பதில் என் முதலாளி என்னை நல்லா பார்த்துக்கிறாரு நான் ஏன் வைக்கணும் என் முதலாளி என் பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கிறாரு எனக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்கிறாரு எல்லா செஞ்சுருக்கிறாரு நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன் குறைய சொல்லலை கொஞ்ச நேரத்தில் முதலாளி வந்துட்டார் அவர்கிட்ட நடந்த நிகழ்வை சொல்லும்போது இப்படி நாங்கள் கேட்கும்போது அவர் இப்படி சொல்லிட்டாருங்க பதிலே அதுக்கு அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா முதலாளி இந்த கடைக்கு யாருங்க முதலாளி அவன்தான் முதலாளி நானா முதலாளி அவன்தான் முதலாளி இதுதான் சகோதரத்துவம் இதுதான் நட்பு இந்த நிலை உருவாக்கிவிட்டால் யாரும் யாரையும் குறை சொல்லாத பண்புகள் குறை காணாத பண்புகள் உருவாகிவிட்டால் இதை விட சிறப்பு உலகத்தில் எதுவும் கிடையாது அயுலாக்கு இல்லையா ஐயஸ்துர் ஆவரத்தா ஆனால் இதே இது நம்ம ஒரு ஹாஜியார்ட்ட பேசிகிட்டு இருந்தோம் பல தடவை நான் சொல்லியிருக்கிறேன் திருப்பூரில் தான் ஹாஜியார் நல்லா இருக்கிறீங்களான்னு தான் கேட்டேன் பின்னாடியே ஒருத்தர் வந்தார் இப்போ தான் இவர் ஹாஜியார் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பெரிய சைத்தான் ஆக்கும் இல்லையா கேட்டாங்களா அவர் ஹஜ்ஜுக்கு போய் அவர் புனிதராக மாறி தூய்மையா வந்துட்டாரு ஆனா இன்னமும் சைத்தானாவே பாக்குறார் அப்ப குறைகளை மறைத்து மன்னிக்கிற பண்பு ரப்புக்கு சொந்தமானது அதை நாம் செய்துவிட்டால் விட்டால் சமூகம் மிகச் சிறப்பாக இருக்கும் யாரும் உலகத்தில் குறையில்லாதவர்கள் இல்லை நிறைகளை பாருங்கள் குறைகளை மறைத்து விடுங்கள் நாலாவதாக அன்புக்குரியவர்களே ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுதல் ஒருவருக்கொருவர் உதவி செய்யுதல் அன்பை வளர்க்கும் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை அந்த வேலையைத்தான் எம்எஸ்கே இன்றைக்கு கையில் எடுத்திருக்கிறது அல்லாஹ் ரபுல் ஆலமியின் ஒருவருக்கு கொடுக்கிறான் என்று சொன்னால் இந்த உலகத்தில் எவ்வளவு நாள் இங்கே வாழ்ந்துருவோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எவ்வளவு நாள் வாழ்ந்துருவோம் வரும்போது ஒன்றும் போகும்போது ஒன்றும் வெறுமனே தான் போக போறோம் இடையில் இறைவன் கொடுக்கிறான் என்றால் நமக்காக அல்ல இந்த துன்யா ட்ரஸ்ட் இந்த உலகத்தில் வாழலாம் ட்ரஸ்ட் அனுபவிக்கலாம் உலகத்தில் யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது நான் கட்டிய வீடுன்னு கவர்தானுக்கு இருந்து போயிட முடியுமா நான் வாங்கின காருன்னு கவரஸ்தானை கொண்டு போயிட முடியுமா சொந்தம் கொண்டாடலாமே தவிர அனுபவிக்கலாமே தவிர சொந்தம் கொண்டாட முடியாது இதுதான் உலகம் ஒரு அதிசயமான உலகம் அதனால இறைவன் கொடுத்ததை பகிர்ந்து சாப்பிடுதல் இங்க ஒரு நாலு இளைஞர்கள் இளம்பிள்ளையில இருந்து கிளம்பி சென்னைக்கு போறாங்கன்னு வச்சுக்கோமே நாலஞ்சு இளைஞர்கள் வண்டியில் போயிட்டே இருக்கும் போது திடீர்னு டீ குடிக்க வேண்டிய நிலம் சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு வண்டி நிற்கிது டீ குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது வண்டி கிளம்பிடுச்சு ஒரு இளைஞன் சொன்னா நம்ம பஸ் கிளம்பிடுச்சுன்னா இவன் பஸ்ஸா வாங்கியிருக்கிற டிக்கெட் ஆயிரம் ரூபாய் ஒன்றரை கோடி ரூபாய் பஸ் நம்ம பஸ் கிளம்பிருச்சுன்னா அவன் பஸ் அது இல்ல டிக்கெட் இருக்கிற வரைக்கும் அவன் பஸ் அதே மாதிரி உயிர் உயிர் என்ற டிக்கெட் இருக்கிற வரை என் வீடு என் மனைவி என் மக்கள் என் காரு எம்பங்களா இந்த உயிர் போய்விட்டால் தான் போட்ட பட்டனை தன்னால் கலட்ட முடியாது தான் போட்ட செருப்பை தன்னால் கலட்ட முடியாது இதுதான் உலகம் இப்ப இருக்கிற போதே நாம் ஏழைகளுக்கு கொடுத்து இறைவனின் சந்தோஷத்தை பெற வேண்டும் பெருமானார் அறிவை செய்தார்கள் நபிகள் நாயகம் பள்ளியில் அமர்ந்து போது பனு நமீரா கூட்டத்தார்கள் வருகிறார்கள் பார்த்தா அடையாளம் தெரிகிறது ஜுமாவில் ஏறிட்டாங்க ஏறிட்டாங்க என் தோழர்களுக்கு ஏழ்மையின் அடையாளம் தெரிகிறது யார் உதவுகிறீர்கள் எல்லாம் காசா கொண்டு வந்து உணவாக கொண்டு வந்து பொருளா கொண்டு வந்து குவிக்க பெருமானாரினுடைய முகம் கண்ணகு முதுகிபா முலாம்பூசப்பட்ட தங்கத்தை போல் இருந்தது வரலாறு சொல்கிறார் ரூமிங் சில நேரத்தில் உதாசன உதாரணம் காட்டுறதுல அழகாக காட்டுவார் உயிரும் உடலும் பேசி கொண்டதாம் உயிரும் உடலும் பேசி கொண்டதாம் அப்போ இந்த உயிர் உடலை பார்த்து சொல்லுச்சான் நான் இல் நான் உன்னை எத்தனை கிலோமீட்டர் தூக்கிட்டு போயிருக்கேன் உயிர் இருக்கிறதுனால தானே நான் சேலத்துலேருந்து வந்திருக்கிறேன் எல்லா ஊர்லேருந்தும் இங்கே வந்து இருக்கிறதுக்கு யார் காரணம் உயிர் அப்போ இந்த உயிர் உடம்பை பார்த்து சொல்லுச்சான் எனக்கு ஏதாவது கூலி கொடு இவ்வளவு தூரம் உனக்கு பிள்ளைய கொடுத்தேன் செல்வாக்க கொடுத்தேன் எல்லாத்தையும் கொடுத்தேன் இத்தனை கிலோமீட்டர் ஓட விட்டேன் அதனால என்ன கூலி விடு அப்ப உடம்பு கேட்டுச்சா உனக்கு என்ன கூலின்னு உனக்கு என்ன கூலி அப்ப அந்த உயிர் சொன்னது ஒரு ஏழைக்கு நீ உதவி செய்கிற போது உயிராக இருக்கிற நான் சந்தோஷம் அடைவதை போல வேறு எந்த நிலையிலும் அடைவதில்லை ஒரு ஏழை பள்ளிக்கு படிப்புக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்கும் போது அந்த பத்தாயிரம் ரூபாய் கையில கொடுக்கும் போது ஒரு சுகம் வரும் கிடைக்காத சுகத்தை ஏழையின் கையில் கொடுக்கிற போது இறைவன் வழங்குகிறான் இந்த உதவி நபிகள் நாயகம் மதம் கடந்த உதவி இது யாருக்கு வீடு அக்கத்து வீடு யார் கட்டப்படுகிறார்களோ எல்லோரையும் தூக்கி பிடிக்க வேண்டிய பொறுப்பு பணம் படைத்தவர்களுக்கு இருக்கிறது நடத்தல் இன்னைக்கு அதெல்லாம் நீதம் என்பதே இல்லாமல் போன உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ன தெரியுமா நபிகள் நாயகம் அழகா சொல்லிட்டாங்க உனக்கு எதை பிரியப்படுகிறாயோ அதை உன் தோழருக்கு பிரியப்படு அதுதான் நபிகள் நாயகம் தனக்கு எதை பிரியப்பட்டார்களோ அதை தோழ இருக்கு ஆனால் இன்னைக்கு அப்படிலாம் இல்லை சட்டமே மாறிடுச்சு நிதியை நீட்டினால் நீதி வளைந்து கொடுக்கிறது இல்லையா நீதி தேவனின் கண்ணிலே கூட கருப்பு கைத்தை கட்டி வைத்து விட்டார்கள் பாத்தி விடக்கூடாது அதனால தான் ஆஃபீஸுக்குள்ளே போகும்போதே தள்ளுன்னு எழுதியிருக்கிறார் தள்ளுனா தான் வேலை நடக்கும் இல்லையா ஆஃபீஸில் போகும்போதே தள்ளு உள்ளே இருந்து வெளியே வரும்போது இழு ஒழுங்க கொடுக்கல இழு இழு இழுத்துருவேன் வழக்குங்கிற ஒரு சொல்லுக்கு ஆங்கிலத்தில் ரெண்டு சொல்லை பயன்படுத்தினான் தமிழ்ல வழக்கு சூட் அப்படின்னாலும் வழக்கு கேஸ் அப்படின்னாலும் வழக்கு சூட் கேஸ தள்ளுனா வழக்கு மாறி போயிடுது இதுதான் இன்றைய உலகம் ஆனால் நபிகள் நாயகம் நீதமாக இருப்பதற்கு என்ன அடையாளம் என்றால் நீ எதை பிரியப்படுகிறாயோ அதை மற்றவர்களுக்கு பிரியப்படு அல்லாஹ் அக்பர் இன்னைக்கு நம்ம வீட்டில் சின்ன பிள்ளைங்க ஆட்டமா ஆடுவான் ஆனா நாம சொல்றது என்ன தெரியுமா என் புள்ள அப்படி துருதுருன்னு இருப்பான் எப்பயுமே பம்பரமாக சுற்றுவான் பக்கத்து வீட்டு புள்ள எப்படி ஆடுனா எந்த நேரத்துல பெற்றானோ தெரியல இந்த ஆட்டம் ஆடுறான் இதுதான் நீரம்மா தான் வீட்டு பொம்பளை புள்ள வயசுக்கு வந்த புள்ள நல்ல பேசுச்சுன்னா என் புள்ள எப்பயுமே சுறுசுறுப்பாக பேசுவோம் கட இருக்கும் ஆனா பக்கத்து வீட்டுக்கார புள்ள பேசின பஜாரி எவன் கட்டிக்கிட்டு என்ன வாடுபட போறானோ தெரியல இதுவா நீதம் நீதத்தை பெருமானார் இந்த உம்மத்திற்கு நிலைநாட்ட வந்தார்கள் அன்பிற்குரியவர்களே நிறைவாக நான் ஒன்றை சொல்லுவேன் உபகாரிகளை வாழ்க்கையில் மறந்து போகக்கூடாது உபகாரிகளை வாழ்க்கையில் மறக்க கூடாது சின்ன உபகாரம் செய்தாலும் வாழ்க்கையில் அதை நினைக்க வேண்டும் எம்ஜிஆரை பற்றி சொல்லுவாங்க சின்ன உபகாரம் செஞ்சாலும் அவர் மறக்காமல் அதற்கு பிரதி உபகாரம் செய்வார் நபிகள் நாயகம் அன்றே அதை செய்தார்கள் சின்ன சின்ன உபகாரம் ஒரு பாலை கொண்டு வந்து கொடுத்துட்டாக்கா அந்த பாலை குடித்துவிட்டு இறைவா பால் கொடுத்த இவரை அழகாக்குவாயாக அந்த அழகை நிரந்தரமாக்குவாயாக அப்போ எத்தனை உபகாரிகள் நமக்கு இருக்கிறார்கள் அந்த உபகாரிகளிலேயே சிறந்த உபகாரி உலகத்தில் இறைவன் கொடுத்த உபகாரி நம்முடைய பெற்றோர்கள் வாழ்க்கையில் பெற்றோரை மறந்து விடக்கூடாது தாய் தகப்பனை மறந்தவன் உலகத்தில் ஜெயித்ததாக வரலாறு இல்லை இந்த ஒன்றை சொல்லி நான் நினைவுக்கு வருகிறேன் நாம் சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்தில் எல்லாம் தாயின் பெருமையை தகப்பன் சொல்லுவார் டே டே மறந்துடாதடா உங்க அம்மாவை மறந்துடாதடா கஷ்டப்பட்டு பெத்து வளர்க்குறாடா மறந்துடாதடா இன்னைக்கு வரைக்கும் தகப்பன்மார்கள் சொல்லுகிறார்கள் அதே மாதிரி தாய் தகப்பனின் மரியாதையை சொல்லுவாள் எப்படி சொல்லுவா தெரியுமா நாம சின்ன பிள்ளைங்களா டே நான் பத்து மாசம் தாண்டா உன்னை சுமந்தேன் ஆனா உன் தகப்பனார் ஒன்னையும் என்னையும் வாழ்நாள் முழுக்க தலையிலும் தோளிலும் சுமக்கிறாரடா கல்யாணம் முடிச்சதுல இருந்து கடைசியில் போய் சேர்ற வரைக்கும் மனைவியையும் பிள்ளைகளையும் யார் சுமக்கிறார்கள் அந்த குடும்ப தலைவன் சுமக்கிறான் அப்ப அந்த அம்மா பிள்ளைகிட்ட சொல்லி வளர்க்கணும் தகப்பனார வாழ்க்கையில மறந்துட கூட சொல்லி வளர்க்கணுமா இருக்கிற எல்லாருமே நல்லவங்க நான் ஊருக்கு இல்லையா எல்லாம் எப்படி சொல்றாங்கன்னா பிள்ளைகள்கிட்ட இந்த தாய்மார்கள் சொல்றது நம்பாத அது லூசு அது பேச்சை கேட்ட நீ விளங்க மாட்ட ஒரு காலத்திலேயே நம்பாத இதன் விளைவு என்ன தெரியுமா அறுபது வயதை கடந்த நிறைய ஆண்கள் வீட்டில் அனாதைகளாய் வாழ்கிறார்கள் பக்கத்தில் உட்கார்ந்து பேசுகிற பிள்ளைகளை இழந்து வாழ்கிறார்கள் இந்த நிலை வரக்கூடாது தாயையும் தகப்பனையும் தங்கத்தட்டிலே தூக்கி ஈருலகத்திலும் சிறப்பை பெறுகிற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக மாணவி வாழ்ந்த வாழ்க்கை வாழ்ந்து அல்லாஹவினுடைய அருளை பெறுகிற நன்மக்களாக அல்லாஹ நம்மை ஆக்கி அருள்வானாக